அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்போ நம்ம வந்து பேஜ் நம்பர் டுவெண்ட்டி எயிட் நேற்று பார்த்தோம் இல்லையா? நம்ம வந்து நேற்று என்ன செஞ்சோம்னா, இது ஃபுல்லாக பார்த்துடலாம் அப்படின்னு நம்ம இறங்கணும். ஆனால் என்னாச்சுன்னா, இந்த மூணு லைனுக்கே நமக்கு எவ்வளோ நேரம் ஆயிடுச்சு? ஏழு எட்டு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு போல். சரிங்களா? அதனால் நம்ம இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கோம், இது வரைக்கும் நம்ம நேற்று முடிச்சுட்டு இன்றைக்கி இதை ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம முழுமையாக சொல்லி கொடுத்துட்டோம்னாக்கா குழந்தைங்களாம் நம்ம வீடியோ பார்க்குறாங்க, வயசானவங்களும் பார்க்குறாங்க. அது ரொம்ப சந்தோஷம், எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு வேறு வயசு அறுபது ஆகுது, நான் உங்கள் வீடியோ பார்த்து நான் குர்ஆன் ஓத கற்றுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி, சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஒரு ஹாப்பி. அப்போது அந்த மாதிரி வயசு கொஞ்சம் கூடினவங்க, சின்ன குழந்தைங்களாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களாட்டி முழுமையாக நம்ம சொல்லிக் கொடுத்துட்டோம்னாக்கா அவங்களாட்டி வேகமாக கற்றுக்கிட முடியாது இல்லையா? அந்த ஒரு காரணத்தினால நம்ம என்ன செஞ்சிட்டோம், நேற்று இதோட முடிச்சிட்டோம். ம் இன்னைக்கு நம்ம இங்கேருந்து பார்க்கலாமா? சொல்லி தரலாமா? பார்க்கலாமா? வாங்க. உ இல் உல் ந உல் ந க உல் ந க இர் உல் நகர். ம் இல்லைன்னா நீங்கள் இதை இதை தனியாக ஒதிக்கோங்க, இது தனியாக ஒதிக்கோங்க. உல் உல் நகர் உல் நகர். என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது? நேற்று நீங்கள் வீடியோ பார்க்காதவங்களா இருந்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்கிறேன், என்ன இவ்வளோ பெருசாக இருக்குது, கஷ்டமாக இருக்குமோ அப்படிலாம் நினைக்கவே நினைக்காதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்கும். நீங்கள் முன்னாடி பார்த்த பாடங்களை தான் என்ன செஞ்சுருக்காங்க, உங்களுக்கு இந்த இடத்துல கோர்வையாக கொடுத்துருக்காங்க. மற்றபடி இதில் வந்து எந்த கஷ்டமுமே கிடையாது, ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் வந்து ஈஸியாக படிக்கிற மாதிரி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதனால் நீங்கள் பயப்படலாம் செய்யாதீங்க. நம்ம வந்து ஒரு விஷயத்தை பார்த்து பயந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளாட்டி போத முடியாது. நம்ம அதுவே வந்து நம்மளாட்டி கண்டிப்பாக முடியும், என்னாட்டி முடியும், நான் குர்ஆன் கண்டிப்பாக ஓதி தீர்வேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மனசில் நியத்து வச்சுட்டு ஓத ஆரம்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களாட்டி சாதிக்க முடியும், உங்களாட்டி கண்டிப்பாக குர்ஆன் ஓதிட முடியும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்கலாமா? நீங்கள் பயப்படலாம் செய்யாதீங்க, ரொம்பவே எளிமையாக தான் இருக்கும், ரொம்ப ரொம்ப ஈஸியாக தான் சொல்லித் தருவேன். ஓகேவா? பார்க்கலாமா? இப்போ இங்கே என்ன இருக்குது? ஒல் ந க இர் ஒல் நகர். இப்போது அடுத்தது பா ஹர் ஜா பா ஹர் ஜா ஹ ஜா மத் ஹஜா மத் கரா க ரா ஹஜாமத் கரா. உங்களுக்கு ஃபுல்லாக சொல்ல தெரியலனாக்கா இதை முதல்ல, அதாவது ஒரு வார்த்தையை மூணாக பிரிச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படி மூணாக பிரிச்சிட்டிங்கன்னா ஹ ஜா ஹஜா மத் ஹஜா மத் கரா ஹஜா மத் கரா. இங்கே பாருங்கள், இப்போ இதையும் மூணாக பிரிச்சுக்கலாமா? இது ஒரு வார்த்தை, இது ஒரு வார்த்தை. க ஹ க ஹ இதை விட்டுருங்க. அதை ஞாபகம் வச்சுக்கணும் என்ன, ஆனால் மனசில் ஞாபகம் வச்சுக்கோங்க. விட்டுருங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது, மனசில் வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? அடுத்தது நீ, ம் அடுத்தது சுன். ஓகேவா? அப்போ மூணையும் சேர்த்து சொல்லுங்க. கஹ நீ சுன், கஹ நீ சுன் அப்படின்னு சொல்லணும்.
இதை மூணாக பிரிஞ்சுக்கலாமா? இப்படி ஒன்று, இங்கே ஒன்று. ஓகேவா? ம லா மலா ஈ மலா ஈ லா. மூணாக பிரித்தோம்னா மலா, இது ஈ, இது லா. அப்போ மூணு சேர்த்து சொல்லுங்கள். மலா ஈலா மலா ஈலா. இப்போ இதை வந்து என்ன செய்ய முடியும்? ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இப்படி ஒரு வார்த்தை, இப்படி ஒரு வார்த்தை. க ல கல இம் கலம். அதை அப்படி மன மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது ப நா பனா. அப்போ சேர்த்து சொல்லுங்கள். கலம் பனா. ஓகேவா? கலம் பனா. சபக் ச ப இக் சபக் சுனா சபக் சுனா. இப்போ அடுத்து பார்ப்போமா? சூரஜ் சூரஜ் நிக்லா சூரஜ் நிக்லா. சரிங்களா? சூரஜ் நிக்லா. சுஸ்தி சு இஸ் சுஸ் தி சுஸ்தி மத்கர் ம இத் க இர் மத்கர். இப்போ இதை மூணாக பிரிச்சுக்கலாமா? இதை பாருங்கள், நாலாக கூட பிரிக்கலாம். சுஸ் தி மத் கர். ஓகேவா? சு இஸ் சுஸ் தி மத் கர் சுஸ்தி மத் கர். ஈஸியாக இருக்கு இல்லையா? பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நம்ம சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது. அப்படி தானே? நான் சொல்லித்தரேன், நீங்களும் கூட சேர்ந்து சொல்லுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதிஞ்சிரும். சரிங்களா? சுஸ்தி மத்கர். ஜல்தி ஜா ஜயில் ஜல் தி ஜா ஜல் தி ஜா ஜல்தி ஜா. ஓகேவா? இப்போது இப்போது இந்த வார்த்தையை பாருங்கள், கொஞ்சம் பெருசாக இருக்கா? அதே மாதிரி கொஞ்சம் கடினமாக தெரியுதா? அப்படிலாம் நினைக்காதீங்க, ஈஸியாக தான் இருக்கும். பிரிச்சுக்கலாம் அதை. எ ஹ ப இர் ஹபர் க ல இத்து கலத்து ஹை எஹ் ஹபர் கலத்து ஹை இஹ் ஹபர் கலத்து ஹை. ஓகேங்களா? முன் ஷி முன் she G கல் ஜானா. இதை எல்லாத்தையுமே நான் சேர்த்து சொல்லணுமா? அப்படிலாம் இல்லைங்க. முன்ஷி இதை மாதிரி தனியாக சொல்லுங்கள். முன்ஷி ஜி கல் ஜானா அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? முன்ஷி ஜி கல் ஜானா அப்படின்னு ஓதலாம். ஓகேங்களா? கா கல் மத் கா கல்மத் கதர் க கல்மத் கத்தர். கல்மத் தனியாக சொல்லிட்டு கத்தர் தனியாக சொல்லிக்கலாம். ஓகேங்களா? இதுதான், ஏன்னா வந்து இது அப்படியே ஒரு வார்த்தை ஆயிடுச்சு இல்லையா? அதனால் கா கல்மத் கத்தர் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? கபூத்தர் க பூ கபூ த கபூத்த இர் கபூத்தர்.
தும் தும் ஹிலா தும் ஹிலா ரஹ ஹை தும் ஹிலா ரஹ ஹை தும் ஹிலா ரஹ ஹை. சொல்லி சொல்லி பாருங்க, ஈஸியாக வந்துடும். தும் ஹிலா ரஹ ஹை. உஹ் தஸ் பரஸ் கா ஹை. உஹ் தஸ் உஹ் தஸ் பரஸ் கா ஹை. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இன்றைக்கி இந்த பாடத்தை முடிச்சுக்கலாம். நாளைக்கு நான் உங்களுக்கு இந்த பேலன்ஸ் இருக்கிற லைன்ஸ்லாம் நான் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.